அன்பான வாடிக்கையாளர்களே, பொன்னேரி மெதூரில் நாம் இருக்கின்றோம். டிடிசிபி அப்ரூவ்டு வீட்டு மனை விற்பனை ஆரம்பம். சதுரடி விலை 800 ரூபாய் மட்டுமே. வட்டி இல்லாத தவணை முறை வசதி உண்டு. வாடிக்கையாளர்களே, நமது லேஅவுட் ஓப்பனிற்காக அதிகமான மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். வாங்க சுற்றி பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, பொன்னேரி மெதூரில் நாம் இருக்கின்றோம். இந்த லேஅவுட்டின் பெயர் திருமலை நகர்.
எல்லாமே திறந்து வச்சுட்டு போயிட்டாங்க.
இது on bus route, Ponneri to Pazhaverkadu bus route அருகில், மிக மிக அருகில் உள்ள இடம். நம்ம லேஅவுட்டின் பெயர் திருமலை நகர். டிடிசிபி அப்ரூவ்டு வீட்டுமனை. ஒரு சதுரடி விலை 800 ரூபாய் மட்டுமே. வட்டி இல்லாத தவணை முறை வசதி உண்டு. மனையின் அளவு 600 சதுரடியிலிருந்து உள்ளது. ரோடு 20 அடி ரோடு. வாடிக்கையாளர்களே, இன்றைய முதலீடு நாளைய இன்றைய சேமிப்பு நாளைய முதலீடு. வாடிக்கையாளர்களே, மிக மிக குறைந்த விலை, சதுரடி விலை 800 ரூபாய் மட்டுமே. மனையின் அளவு 600 சதுரடியில் இருந்து உள்ளது. இன்றைய முதலீடு நாளைய வரலாறு. மாத தவணை முறை வசதி உள்ளது. மிக விரைவாக வாருங்கள், இடத்தை வாங்கி செல்லுங்கள்.